வணக்கம் சார். சார், கார் பிரைஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு சார். ஏறக்குறைய ஷிஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, மாருதி ஷிஃப்ட்டே வந்து ஒரு 1.25 லட்ச ரூபா லெவலுக்கு குறைஞ்சிருக்குது. 8 லட்ச ரூபாய்க்கு இருந்தது இன்னைக்கு 6.75 அந்த லெவலுக்கு குறைஞ்சிருக்குன்னுலாம் பார்க்குறோம். நானே ஒரு 2, 3 ஷோரூம்லலாம் போய் பார்த்துட்டு வந்தேன் சார். ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இப்போ விட்டா கிடைக்காது. இன்றைய கடைசின்ற மாரி கார வந்து பஜ்ஜி மாரி வித்துக்கிட்டு இருக்காங்க லிட்டரலா. இந்த மாரி டைம்ல கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாமா?
நான் என்ன பண்ணேன், எனக்கு பல நண்பர்கள் இருக்காங்க.
ம்.
அதனால் நான் வந்து எல்லோரும் டீலர்ஷிப் வச்சுருக்கிறேன். 3 டீலர்ஷிப்புக்கு ஃபோன் போட்டேன்.
ம்.
ஒன்று மஹேந்திரா, ஒன்று டாட்டா, ஒன்று ஹூண்டாய்.
ஓகே.
மாருதி இல்லை, இவங்க 3 பேரும் மாட்டேன். இந்த ஹூண்டாய் பக்கத்துலேயே மாருதி ஒருத்தர் இருக்கார்.
ம்.
இவங்க எல்லாமே டயர் 2 டயர் 3 டவுன் தான் இருக்கிறவங்க.
Okay. Tier 2, tier 3 town. Okay, okay. ம்.
நான் போய் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, சேல்ஸு பரவாயில்ல நல்லா இருக்குன்னாரு.
ஓகே.
என்னடா நல்லா ஆயிடுச்சா சூப்பர்ண்ணா. அப்புறம் என்ன சொன்னான், இடசுரகளில் ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து எங்களுக்கு சேல் கிடையாது.
ம்.
ஏன்னா பிரதமர் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் 30-40 நாளைக்கு சேல்ஸே கிடையாது.